Tamil சினிமாவின் முன்னணி நடிகராக வலம் வருபவர் suriya. சமீபத்தில் வெளியான அவரது ரெட்ரோ திரைப்படம் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று ஹிட்டானது. தற்பொழுது அவர் RJ Balaji இயக்கத்தில் உருவாக்கி வரும் கருப்பு போன்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்திற்காக ரசிகர்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். ஆனால் சூர்யாவின் அடுத்த படத்தை விட தற்பொழுது ரசிகர்களிடையே பேசப்படும் ஒரு முக்கியமான தகவல் அவரது குடும்பத்தை சார்ந்தது. suriya மற்றும் jyothika Tamil சினிமாவின் ஜோடி மட்டுமல்ல, குடும்பத்திலும் சமூகத்திலும் தங்கள் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு முன்னணி தம்பதிகள். இருவரும் திரையுலகில் தனித்துவமான இடத்தை பெற்றவர்கள். suriya தனது நடிப்பு திறமையால் தேசிய விருதும் பெற்றவர். வாரணம் ஆயிரம், சிங்கம், சூரரை போற்று போன்ற படங்களில் அவர் காட்டிய பல்துறை திறமை ரசிகர்களை வெகுவாக ஈர்த்தது. jyothika 90ஸ்களில் துவங்கிய 2000களில் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக இருந்தவர். திருமணத்திற்கு பிறகு சில வருடங்கள் திரையுலகில் இருந்து விலகியிருந்தாலும் 36 வயதினிலே ராட்சசி, பொன்மகள் வந்தால் போன்ற சமூக விழிப்புணர்வு படங்களின் மூலம் மீண்டும் திரும்பி தன்னுடைய நடிப்பின் மூலம் பெண்களின் உரிமைகள், கல்வி, சமூக மாற்றம் போன்ற முக்கியமான கருத்துக்களை முன்வைத்துள்ளார். இவர்கள் இருவரும் அகரம் என்ற தொண்டு நிறுவனத்தை நடத்தி கல்வி வாய்ப்புகள் இல்லாத குழந்தைகளுக்காக பாடுபட்டு வருகிறார்கள். கல்வி, சமத்துவம், சமூக நலன் ஆகியவற்றில் அவர்கள் காட்டும் ஈடுபாடு திரையுலகத்தை தாண்டி சமூகத்தில் ஒரு நல்ல முன் உதாரணமாக உள்ளது. suriya jyothika தம்பதிகள் தங்கள் மகள் தியாவின் கல்விக்காக மும்பைக்கு குடியேறினர். diya தனது படிப்பின் ஒரு பகுதியாக லீடிங் லைட் என்ற ஆவணப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த ஆவணப்படம் திரையுலகில் பின்னால் இருந்து ஒளி தரும் தொழில்நுட்ப பெண்கள் மற்றும் பாலிவுட் உலகில் பணிபுரியும் பெண்களின் அனுபவங்களை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கான குறும்பட போட்டியில் பரிசு வென்ற இந்த ஆவணப்படம் தற்பொழுது ஆஸ்கர் குவாலிஃபையிங் ரன்னுக்காக தேர்வு செய்யப்பட்டு லாஸ் ஏஞ்சல்ஸ் கலிபோர்னியாவின் ரீஜென்சி தியேட்டரில் செப்டம்பர் 26 முதல் அக்டோபர் 2 வரை தினமும் மதியம் 12 மணிக்கு திரையிடப்பட உள்ளது. diya தனது முதல் படைப்பிலேயே சமூக விழிப்புணர்வுடன் கூடிய கலைஞராக உருவாகி வருகிறார். suriya jyothika தம்பதிகள் தங்கள் மகளின் இந்த சாதனையை பெருமையுடன் கொண்டாடி வருகிறார்கள். லீடிங் லைட் என்பது ஒரு முக்கிய தலைமுறை கலைஞரின் குரல். திரையுலகில் ஒளிபரப்பும் பெண்களை பற்றிய இந்த ஆவணப்படம் தியாவின் கலை விழிப்பையும் சமூக பார்வையும் வெளிப்படுத்தியிருக்கிறது. தேவ் தற்பொழுது பள்ளியில் படித்து வருகிறார். மேலும் அவர் சினிமாவை நோக்கி செல்லும் ஆர்வம் கொண்டு இருக்கிறார் எனவும் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறது. மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.